நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் மேல்மலை கிராமங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களுக்குள் செல்லும் பிரதான சாலையில் கடந்த சில வருடங்களாக சாலை பராமரிப்பு இல்லாமல் குண்டும் குழியுமாக இருப்பதால் விபத்துகள் மற்றும் உயிரிழப்புகள் ஏற்படுவதை தடுக்க விரைவில் சாலை அமைக்க வேண்டும் என பாஜகவினர் கோரிக்கை. சாலை புதுப்பிக்காத சூழ்நிலையில் விரைவில் போராட்டம் நடத்தப்போவதாகவும் எச்சரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இங்கு தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். மேலும் கொடைக்கானல் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மேல்மலை கிராமங்களுக்கும் மேல்மலை கிராமங்களில் அமைந்துள்ள சுற்றுலா தலத்திற்கும் செல்வதை அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் இந்த மேல்மலை கிராமங்களுக்கும் செல்வதற்கு ஒரே சாலையாக அப்சர்வேட்டரி சாலையாக உள்ளது. இந்த சாலையானது கடந்த சில வருடங்களாக பராமரிப்பு இல்லாமல் குண்டும் குழியுமாகவும் காட்சி அளிப்பதுடன் குழிகளில் இருசக்கர வாகனங்கள் சிக்குவதும் விபத்துகள் ஏற்படுவதும் உயிரிழப்புகள் ஏற்படுவதும் தொடர் கதையாக உள்ளது. மேலும் இந்த சாலையில் அதிகம் குழிகள் இருப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த சாலையை புதுப்பிக்க ஒப்பந்தம் விடப்பட்டும் சாலையை புதுப்பிக்காமல் இருப்பதாக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கவனம் செலுத்தி இந்த சாலையை விரைவில் புதுப்பிக்க வேண்டும் என பாஜகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அனைத்து பொதுமக்களையும் கூட்டி ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். கொடைக்கானல் டவுன்லேருந்து மேல்மலை கிராமங்கள், அப்சர்வேட்டரி, புதுக்காடு, அது போக டூரிஸ்ட் பகுதிகளான பில்லர் ராக், சூசைட் பாயிண்ட் போகிறதுக்கு உண்டான பிரதான சாலை இது. ஒரு சாலை தான் இருக்குது. இந்த சாலை ரொம்ப ரொம்ப மோசமான கண்டிஷனில் இந்த 4 வருஷமாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த சாலைனால ஆக்சிடென்ட் ஆகி ஏற்கனவே 2 உயிர்கள் வந்து கொடைக்கானல்காரங்க வந்து இறந்துருக்காங்க. இங்கே இப்போ ஒரு அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்களோட ஹஸ்பண்டோட காலு உடஞ்சிருக்கு. இப்படி தொடர்ந்து இந்த சாலை வந்து போடாதனால பல ஆக்சிடென்ட் ஆகிற சூழ்நிலை தான் இன்னைக்கு கொடைக்கானலில் நீடிக்கிறது. தமிழ்நாட்டிலேயே அதிக வருமானம் வரக்கூடிய நகராட்சிகளில் டாப் 10ல் கொடைக்கானல் இருக்கு. ஆனால் கொடைக்கானல் மக்களுக்காக இந்த அரசாங்கம் எந்தவித நடவடிக்கையுமே எடுக்க மாட்டாங்க. இந்த ரோடை போட சொல்லி தொடர்ந்து அனைத்து கட்சியினை சார்ந்தவங்க மக்கள் எல்லாருமே போராடிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் நெடுஞ்சாலைத்துறையும் கவர்மெண்ட்டும் வீம்பு பிடிச்சிட்டே இந்த ரோடை போட மாட்டுறாங்க. இந்த இடத்துல 2 வண்டி ஒரு டைம் கிராஸ் பண்ண முடியாது. இதுதான் மெயின் ரோடு கொடைக்கானல். இன்னைக்கு கொடைக்கானல் மக்கள் கற்காலத்தில் வாழ்கிற மாதிரி தான் எங்களுக்கு உணர்வு இருக்கே தவிர எந்தவித இந்த கவர்மெண்ட்னால எந்தவித நன்மைகளும் நடக்க மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் நெடுஞ்சாலைத்துறை திமுக அரசாங்கம் இந்த ரோடை போட்டு கொடுக்காட்டினா பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மக்களை திரட்டி அறிவிக்கப்படும். அதே மாதிரி இந்த ரோடு சைடில் இருக்கிற கால்வாய்களை சரி செஞ்சு மழை தண்ணி வந்துச்சுன்னா அந்த வழி போகிற மாதிரி சரி செஞ்சு கொடுக்கணும். இது கொடைக்கானல் மக்கள் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி.